வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் மீண்டும் rahul காந்தி அதிர விட்டுருக்காருன்னே சொல்லலாம். ராஜ்நாத் சிங் நினைச்சா modi யை தவிர்த்து விட்டு அவர் பிரதமராக முடியுமா? ஒன்று. ஏ ஒன் ஏ டூ இவங்க யாருன்னா ambani adani. ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனே நடத்தணும். இன்னும் அதாவது வந்து பிஜேபியினர் ப பதற வேண்டாம், என் பேச்சை வந்து பிஜேபியினர் வந்து மகிழ்ச்சியாக கேட்குற மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே ஒரு உதறல இருக்காங்க அப்படின்னு இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் பட்டையை கிளப்பிட்டாருன்னே சொல்லலாம். தொடர்ந்து இந்திய நாடாளுமன்றம் இப்படிலாம் இருக்குன்னு தான் பெரும்பாலான மக்கள் ஆசைப்பட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் இருந்த நாடாளுமன்றம் வேற. இன்றைக்கும் ஸ்கோர் பண்ணிட்டார் rahul. ஏன்னா தொடர்ந்து ஒரு நாள் ஒருத்தர் நல்லா ஸ்கோர் பண்ணால் பரவாயில்ல, தொடர்ந்து ஸ்கோர் பண்ணும்போது அவர் எந்த அளவுக்கு ஆழமாக புரிஞ்சிருக்காருன்னு புரியுது. குறிப்பாக இன்றைக்கு அவர் பேசிய விதம், பிஜேபியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிளவை அவர் மேலும் அதை தூண்டி விடுற மாதிரி அவருடைய பேச்சு, modi யை பதற வைக்கும் பேச்சு. அவர் என்ன கேட்குறாரு? இராணுவ அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தர் பிரதமராக முடியுமா? நான் கேட்குற எந்த கேள்விக்கும் நீங்கள் பதிலே சொல்ல மாட்டீங்களே. உடனே இப்போ இந்த எப்பயும் போல் எதிர்கட்சிகள்லாம் அவங்கெல்லாம் நம்ம ஆளுங்கட்சி ஒரே கொந்தளிப்பு. சபாநாயகர் கண்டனம் தெரிவிக்கிறாரு rahul காந்திக்கு. கிரண்ராஜ் அவர் சொல்கிறாரு, நான் rahul காந்தி விதியை மீறி விட்டாருங்கிறாங்க. சொல்ல முடியாது, மறுபடியும் rahul காந்தியை வந்து சஸ்பெண்ட் பண்ண போகிறோம், எது அது எதுவும் பிஜேபி பண்ணும். இப்படிப்பட்ட சொல் இன்னைக்கு நடந்தது என்ன? பட்ஜெட் அப்படிங்கிறது வரத்துக்கு முன்னாடி கொஞ்ச நெஞ்ச மக்கள் modi மேலே சில நம்பிக்கை வச்சுருந்தாங்க. பட்ஜெட் அதை சீர்குலைத்து விட்டதுன்னு rahul காந்தி சொல்கிறார். ரொம்ப அழுத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வாதத்தை ஏன் இப்போ பேசுகிறாருன்னா, இந்த நாடாளுமன்ற பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நானோ நீங்களோ யாரோ நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் rahul காந்தி பேசும்போது ஒட்டுமொத்த இந்தியர்களின் கவனத்தை ஈர்க்குது, வெளிநாட்டோட கவனத்தையும் கூட. ஏன் சொல்கிறோம்னா, இன்னைக்கு அவர் பாயிண்ட் பாயிண்டாக பேசுகிற விதம், adani ambani இவர்களுக்கு மட்டும் நீங்கள் எல்லா டெண்டரையும் கொடுக்குறீங்க. ஏ ஒன் ஏ டூனா என்ன அர்த்தம்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த வார்த்தை வந்து நமக்கு தெரிஞ்ச நாடாளுமன்றத்தில் யாரும் பேசலை. இந்த மாதிரி வார்த்தைகளை பேசணுமானா இந்த மாதிரி வார்த்தைகளை பேசினா தான் பொதுமக்கள் ரசிப்பாங்க. ஆமாங்க, என்னங்க சும்மா பணக்காரர் ஐயாயிரம் கோடி கல்யாணம் பண்ணுறாரு, அவருக்கு ஒரு வரி எங்களுக்கு ஒரு வரியா கேட்பாங்களே? கேட்க மாட்டாங்களா? ஏன் அந்த வரி போடுறீங்க? அதானிக்கு மட்டும் எல்லா துறைமுகத்தையும் எப்படி கொடுக்குறீங்க? அதானிக்கு மட்டும் தாராவியோட டெண்டர் எப்படி கிடைக்குது? adani அம்பானியோடைய இடத்துல மட்டும் ரெய்டே போகிறதுல எப்படி இடி அவங்க தப்பே பண்ணலையா? சிபிஐ ரெய்டே போகாது. காரணம் என்ன? இது வரைக்கும் ambani இடத்துலையோ adani இடத்துலையோ இந்த பத்து வருஷத்தில் எங்கேயாவது போயிருக்கா? நீங்கள் ஒன்றே கேட்கலாம், காங்கிரஸ் ஆட்சியில் adani ambani இடத்துல போயிடுச்சான்னா காங்கிரஸ் ஆட்சியில் ரெண்டு தடவை போயிருக்கு. அது செட்டிங்லாம் சொன்னாங்க, அது வேறு விஷயம், போச்சு. ஏன் நம்ம இது இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் rahul காந்தி அவர்களுடைய இன்றைய பேச்சு, இன்னும் குறிப்பாக நிதிஷ்குமாருக்கு வேட்டு வைக்கிற மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் எடுக்கலை? மொத்தம் மூன்று பேர்களுக்கு மட்டுமே இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, நீங்கள் அதாவது rahul காந்தி பேச பேச நீங்கள் உட்காந்துருக்கவங்க அந்த அந்த எது ஆளுங்கட்சி அவங்களுக்கு ஒரு விதமான மிரழ்ச்சி தெரியுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா யாராவது ஒருத்தர் கத்துனா எல்லாரும் கத்துவாங்க. ஆனால் யார் அந்த முதல்ல கத்துறதுன்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு கத்தலாமா வேணாமா? ஏன்னா சில modi modi சூப்பர் அப்படிங்கும்போது கைத்துட்டுவாங்கல்ல, இல்லை எல்லாத்துக்கும் கைத்துட்டுவாங்க. ஆனால் இன்றைக்கி rahul காந்திக்கு எதை எது எதுக்கிறது எதை கம்முன்னு இருக்கிறதுனே தெரியல. ஏன்னா எல்லாமே அடிச்சு விட்றாரு அவர். நீங்கள் பண்ணுறதெல்லாம் சொல்லுங்கள், ஒரு ரூபா கூட உங்களால் இத்தனை கவர்மெண்ட் இருக்குது, அதுக்கு ஏதாவது யூஸ் இருக்கா? அதாவது இன்னைக்கு நல்லாவே தெரியுது, பிஜேபியில் ஒரு பெரிய புயல் வீசுது, அது rahul காந்திக்கு தெரியாமல் இருக்காது கண்டிப்பாக. அதனால தான் எப்படி ஜெயலலிதா அம்மா ஒரு காலத்தில் சொன்னாங்கல்ல, ஏன் வந்து கலைஞர் அவர்கள் வந்து போ முதலமைச்சர் பதவியை அன்பழகனுக்கு கொடுக்க வேண்டியதான்னு கேட்டாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளேயே கொம்பு சீவி விடுற வேலை இது. இது அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு rahul காந்தி ரொம்ப திறமையாக பண்ணுறாரு. இது பிஜேபிக்கு பெரிய அச்சம். ஏற்கனவே பிஜேபியில் பல புகைச்சல் இருக்கும்போது இந்த புகைச்சலை பிஜேபி எதிர்கொள்ள, அதுவும் இல்லாமல் நிறுத்தி நிதானமாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வெளுத்து வாங்குறார். இப்போ என்ன சிக்கல் வருது? இது எல்லாம் அவை குறிப்பில் இடம்பெறுமா? பிஜேபி போன தடவை நிறைய அது அவை குறிப்பில் இடம்பெறல. அதே போல ராஜ்நாத் சிங் பேசிய பேச்சு அவை குறிப்பில் இடம்பெறுமா? ராஜபுத்திர இன மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே யோகியை கட்டம் கட்டியாச்சு. ரொம்ப ரொம்ப டேலண்டாக இன்னைக்கு rahul காந்தி பேசினது. ஏன்னா யோகிக்கும் modi க்கும் சண்டை நல்லா தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னொரு ராஜபுத்திர, யோகி ராஜபுத்திரம், இன்னொரு ராஜபுத்திரராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங்கை முன்னிறுத்துறாரு. ஏன் அவருக்கு தகுதி இல்லையா? இங்கே சொல்கிறாங்கல்ல, ஏன் உதயநிதிக்கு தான் இந்த துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டுமா, துரைமுருகன் இருக்கிறாரு. நீங்கள் வானதி சொல்லும்போது, வானதியே சொல்லும்போது அவங்களுக்கு அவ அவருக்கு பேச மாட்டாரா rahul? ரொம்ப தெளிவான பேச்சு. இன்னும் குறிப்பாக இந்தியாவுடைய பொருளாதார நிலைமை எதில் இருக்குது? இன்னைக்கு அவரை பேசிய பேச்சு எல்லாமே எல்லாத்தையும் தாண்டி அந்த அடிமை அடி அடியில் கை வைப்பாங்கல்ல. ஏன்னா இப்போ சில பணக்காரர்களை பற்றி பெரும்பாலான அரசியல் கட்சிகள் பேச மாட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்தியாவில் மம்தா பானர்ஜி எவ்வளவோ சொல்லலாம், யா மம்தா பானர்ஜி, உத்தவ் தாக்கரே, நம்ம ஸ்டாலின், எல்லாருமே யாராவது ஒருத்தராவது adani ambani யை பற்றி தொடர்ச்சியாக பேசுகிறாங்களா? பேசுகிற ஒரே ஆள் rahul காந்தி மட்டும்தான். ஏன்னா பேசுனா ஃபண்டு கிண்டு கிடைக்க மாட்டாங்க, எவ்வளவோ பண்ணுவாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சூரத்தில் வந்து காங்கிரஸ் வேட்பாளர் நிற்கிறாங்க, அவர் விலை கொடுத்து வாங்கி அவர் நிற்கவே இல்லை. அண்ணா போஸ்டில் ஜெயிச்சாரா இல்லையா? இந்த மாதிரி பல தொகுதிகள். இப்போ லேட்டஸ்டாக என்ன, மும்பையில் மகாராஷ்டிராவில் பெரும் தொகையை அதானியும் அம்பானியும் பிஜேபி கொடுக்க போகிறாங்க. அதுக்கு தான் உத்தவ் தாக்கரே வேட்டு வச்சிருக்காரு. எப்பயுமேங்க ஒரு பெரிய ஆளை பார்த்து பயந்துக்கிட்டே இருந்தால் சரி வராது. அதானிக்கே டெண்டர் இல்லை பார்த்துக்கோ. இப்போ ஓடி போய் ட பணம் கொடுப்பார்ல உத்தவுக்கு, கொடுக்காம இருந்துருவார். அவர் கொடுக்காம தொழில் பண்ணிட முடியுமா? ப பணம் இருக்குதுங்க, பவர் இருக்குதுங்க. பணமாக பவரா எது பெருசு? பவர் தான் பெருசு. அதெல்லாம் உத்தவ் தாக்கரே ரொம்ப தெளிவாக இருக்கார். அப்படி அடிக்கணும். நீங்கள் இன்னொன்று, அம்பானி கல்யாணத்துக்கு எல்லாரும் போகும்போது புறக்கணிச்சார் பாருங்க, அது ரொம்ப ரொம்ப அற்புதம். நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சார் புறக்கணிக்க கூடாதுன்னா போயிருந்தால் என்ன சொல்லுவீங்க? பத்தோட பதினொன்று இருப்பீங்க. மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் என்ன விதமான இது. இன்னைக்கு இந்தியாவின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக rahul இருக்காருங்க. அதில் மாற்று கருத்தில் அவருடைய செயல்பாடுகள்லாம் பாருங்கள். எங்கேயாவது அவர் யாரையாவது மரியாதை குறைவாக இல்லை யாராவது ஒருத்தர் மரியாதை குறைவாக நடத்தினாரா, இல்லை பேச்சு இதெல்லாம் பாருங்கள், கண்ணியம் குறைவாக ஏதாவது பேசுகிறாரா? நீங்கள் தான் அவங்க குடும்பத்தை பற்றி பேசுனீங்க. இன்றைக்கி கூட அவருடைய பேச்சு பாயிண்ட் பாயிண்டாக பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறது தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எப்படி எப்போ நடத்துறீங்கன்னு கேட்குறாரு. இது நிதிஷ்குமாரோட கொள்கை. பீகாரில் போய் எப்படி ஒரு ஓட்டு கேட்க போகிறாரு?
இன்னும் குறிப்பாக மகாராஷ்டிரத்தில் எப்படி ஓட்டு கேட்பாரு? எல்லா விதமான டெண்டர்களையும் அதுவும் குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்கும் போது இந்த ரெண்டு பேர்லாம் மற்றவங்களாம் இருப்பாங்களா? அவங்களாம் ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களா? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு rahul காந்தியோடைய பேச்சு கண்டிப்பாக இப்போ உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவை குறிப்பில் சிலலாம் இடம்பெறாதுன்னு நாளைக்கு சொல்லுவாங்க, இன்றைக்கே சொல்லணும். அது என்ன நாளைக்கு சொல்கிறீங்க? அப்போ திட்டமிட்டு ஒருவருடைய குரலை நீங்கள் சட்டம் நாடாளுமன்றத்துக்கு ஒருத்தர் வந்து வராரு, பதவி ஏற்றுக்கிட்டு வராரு, மக்கள் அவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இது காமெடி என்னன்னா, இவங்க என்ன ஜீரணிக்க முடியல. ஏற்கனவே பப்பு சின்ன பையன் சொன்னாங்க. அந்த சின்ன பையன் எதிர்கட்சி தலைவராகி modi யை பார்த்து கேள்வி கேட்குறாரு, modi யால் பேச முடியல. நான் எத்தனை வருடம் முதலமைச்சராக இருந்தேன் தெரியுமா, எத்தனை வருடம் பிரைம் மினிஸ்டராக இருந்தேன் எல்லாம் தெரியும்பா, உங்களோட நாங்கள்லாம் ஒன்றும் அனுபவத்தில் குறைஞ்சவங்க, நாங்கள் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்கோம்னு அவர் பேசுகிற விதம் இன்றைக்கி பெரும்பாலான பிஜேபி நிறை நிலைகுலை வைத்திருக்குது. எல்லாத்தையும் தாண்டி ஆர்எஸ்எஸ் இதை பார்க்கும். ஏன்னா இப்போ என்ன ஆர்எஸ்எஸ்க்கு பயம், rahul காந்தி இப்படி பேசுகிறார், இவருக்கு எதிரான ஒரு பிம்பம். ஏன்னா modi தான் இல்லைன்னு ஆகிப்போச்சு, அவர் மேட்ச் ஆகலை. முதல்ல எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, modi யோடைய பிம்பத்துக்கு rahul ஈடு கொடுக்க முடியுமான்னு. இப்போ நம்ம சொல்கிறோம், rahul பிம்பத்துக்கு முன்னால் modi யும் ஈடு கொடுக்க முடியாது, அவ்வளோதான், அவுட்டு, ஃபெயில் ஆகிட்டு போயிட்டார். முதல்ல பாஸாக இருந்தார், ஃபெயில் ஆகிட்டார், முடிஞ்சு கதை. இப்போ அடுத்து யாராவது ஒருத்தரை போடணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி rahulுடைய பேச்சு அற்புதம். இது இந்தியா கூட்டணியை தாண்டி வெகுஜன மக்கள்கிட்டே ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். இன்னொன்று, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ இவர்களுக்கு ஆதரவு கொடுத்தா நாடாளுமன்றத்தில் இன்னும் உரக்க குரல் கொடுப்பார்கள், ஒரு வலிமையை ஏற்படுத்தணுங்கிறது மக்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க இல்லாமல் தவிக்கிறாங்க. நீங்கள் ஆந்திராக்கும் பீகாருக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க, மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்டு இவங்கெல்லாம் இதை ரசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. நம்மளே ரசிப்போமா சொல்லுங்கள்? modi க்கு ஓட்டு போடுவோமா? இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க, இன்றைக்கி இன்றைக்கி rahul காந்தியோடைய பேச்சு ஒட்டுமொத்த சத்தத்தையும் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறாருன்னா மிக இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.